அன்பான ஒளியின் ஒளி நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இரட்டை கடிகாரம் ஒத்தைச் செயல் என்ற தலைப்பில் ஒரு கடிகாரத்தை வெளியிட்டிருக்கிறேன். அதனுடைய தொடராக ஒளியின் ஒளி உயிர் உடல் ஆவி என்ற தலைப்பில் இரண்டாவதாக தொடர்ந்து வெளியிட்டிருக்கிறேன். ஒளியும் ஒளியுமாக வந்த நாம் ஒளியைக் கொண்டு ஒளியாக மாறு என்ற ஒரு அற்புதமான நுட்பத்தை இதில் அமைத்துள்ளேன். இந்த நுட்பத்தை தாங்கள் எவ்வாறு காண வேண்டும்? இங்கே நட்சத்திர மண்டலங்கள், அந்த நட்சத்திர மண்டலங்களில் உங்களுடைய ராசிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த ராசிகளில் ஒன்பது பாதச்சாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அது இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு தங்களை எடுத்துச் செல்லும். நீங்கள் பிறந்த நேரத்தை, பிறந்த தேதியை, பிறந்த மாதத்தை, பிறந்த வருடத்தை, பிறந்த ஊரை கொடுத்து உங்களை பற்றி நுட்பமான இந்த வானமண்டலத்தில் சுழன்று கொண்டிருக்கின்ற சூட்சமத்தையும் உங்களுடைய ஒளியின் உங்களுடைய ஒளி எப்பொழுது வெப்பமாக வந்து அது சப்தமாக மாறி உயிராக உடலாக ஆவியாக இணைந்து செயல்படுகிறது என்பதை நவக்கோள்களின் மூலமாக நவத்வார வாசலின் வழியில் அது எங்கே நிற்கிறது, எப்படி நிற்கிறது, அதனை நாம் எப்படி உணர்தல் வேண்டும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அணுகுமுறையை பொறுத்து, உங்களுடைய வேண்டுதலை பொறுத்து, உங்களுடைய நுட்பமான விஷயத்தை நீங்கள் எப்படி பலன் அடைவது, எப்படி பலன் அடைவதற்கு என்ன செய்வது, அதற்கு தன்னை எப்படி ஈடுபடுத்திக் கொள்வது, என்னுள் இருக்கும் உயிரை இந்த உடல் எப்படி எடுத்துச் செல்கிறது, இது இரண்டும் சேர்ந்து என் சொல்வடிவில் வருகின்ற ஆவியானது என்ன செய்கிறது. நான் வளரும் பொழுது சிறு பிள்ளையாக இருந்து என் வயதிற்கேற்ப என்னுடைய வளர்ச்சி நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த வளர்ச்சியில் என்னுடைய ராசி மண்டலம் இந்த நட்சத்திர மண்டலம், இந்த நட்சத்திர மண்டலத்தின் கூட்டமைப்பு, ராசி மண்டலத்தின் கூட்டமைப்பு என்னுடைய உடலில் எந்த பகுதியை எப்படி நிர்ணயித்து செல்கிறது, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், அதை நான் எப்படி உணர வேண்டும், எனக்கு கிடைக்கின்ற பிரபஞ்சம் எல்லோருக்கும் சமமாக தருகிறது, ஆனால் அதில் ஏற்றத்தாழ்வு உள்ள மனிதர்களை பார்க்க முடிகிறது. எனக்கு ஏன் என்னுடைய சக்தியை நான் அடைய முடியாத இருக்கின்றேன்? இல்லை, அடையும் சக்தியை எப்படி நான் பயன்படுத்த வேண்டும், அதை பயன்படுத்துவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விகள் அனைத்திற்கும் ஒளியின் ஒளி அமைப்பை சார்ந்தவருக்கு தெரியப்படுத்துங்கள். Date of birth, time of birth, place of birth, உங்களுடைய குறிப்புகளை இவ்வாறு அனுப்பினால் மட்டும் போதும். அதன் மூலமாக அவர்கள் கூறுவது போல் நீங்கள் செயல்பட்டால் உங்களை பற்றிய வானமண்டலத்தில் இருக்க இந்த நட்சத்திர கூட்டங்களும் அதில் இருக்கின்ற விண்மீன்களின் செயல்பாடும் உங்களுடைய நவ கிரகங்களும் உங்களுடைய நவ கிரகங்களால் ஆன பன்னிரண்டு ராசிகளால் ஆன உங்கள் உடலும் உடலுக்குள் இருக்க நவ துவாரங்களும் நவ கோள்களால் எப்படி ஆளப்படுகிறது, அதை நாம் எப்படி அந்த வாசலை திறப்பது, எப்படி நாம் முக்தி அடைவது, சக்தி பெற்ற மனிதனாக இருக்கும் நான் முக்தி பெறுவதற்கான வழிமுறைகளை இதன் மூலம் எப்படி காண்பது என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அற்புதத்தை உங்கள் முன்னோர்கள் மிகவும் அற்புதமாக உங்களை நிர்ணயித்து தந்திருக்கிறார்கள். ஏன் ராசி கட்டத்தை போட்டு சொல்வதை விட என் முன்னோர்கள் எனக்கு கூறியதை அப்படியே நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். பனிரெண்டு ராசிகள், பனிரெண்டு மணி நேரம் பகல் பொழுதும், பனிரெண்டு மணி நேரம் இரவு பொழுதும், இந்த பனிரெண்டு மணி நேரம் இரவு பகல் பொழுதுகளை கூட்டி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பன்னிரண்டு பன்னிரண்டு ராசிகளை உணருங்கள்.